மாதுளம்பழத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு நிறத்துக்கு பேரு லைகோபீன். அந்த லைகோபீன்கிற சிவப்பு நிறம் புற்றுநோயை எதிர்க்கக்கூடியது. ஆண்களுக்கு 50 வயசுக்கு மேலே வரக்கூடிய prostate enlargement, அது வெகு சிலருக்கு ஒரு 0.01% இருக்கிறவங்களுக்கு அந்த prostate புற்றாக மாறிவிடும். முன்னாடிலாம் அது அதிகம் வந்ததில்லை. மேற்கத்தியவர்களுக்கு தான் prostate enlargement cancer ப்ராஸ்டேட்டாக வரும்னு படிச்சுட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஊர்லேயே முதுமை அதிகரிக்கிறதுனால பல முதியவர்களுக்கு 20 வருஷம் 30 வருஷம் பினைன் ப்ராஸ்டேட்டாக இருந்த வீக்கம் இன்றைக்கு அது ஒரு கேன்சர் ப்ராஸ்டேட்டாக வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கேன்சர் ப்ராஸ்டேட்டை தடுக்கக்கூடிய ஆற்றல், பினைன் prostate கேன்சராக மாறாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் மாதுளம்பழத்தில் உள்ள சிவந்த சிவப்பு நிறம் கொடுக்கக்கூடிய லைகோபீன்ல இருக்கு நண்பர்களே. அதை தாண்டி சிவப்பு கொய்யா பழத்தில் இருக்கு. எங்கெல்லாம் பழங்களில் சிவந்த நிறம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த லைகோபைன் இருக்கு. தக்காளி பழத்தினுடைய தொலி, மேலே இருக்கிற தொலி இருக்கு இல்லையா, அந்த ரசத்துக்கு போடும்போது நம்மெல்லாம் தக்காளி பழம் வெந்துருச்சுன்னா அந்த தொலியை தூக்கி தூர போட்டுறோம். தயவு செய்து நம்ம போடாதீங்க. அந்த தொலியை ரெண்டு தொலியை சவைச்சு சாப்பிடுங்க. அந்த தொலியில் இருக்கக்கூடியது லைகோபின் தான். சிவப்பு கொய்யாவில் இருக்கிறது லைகோபின் தான். மாதுளையில் இருக்கக்கூடியது லைகோபின் தான். நம் குழந்தைகளுக்கு இந்த பழங்களை நாம் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கணும்.